Karur சட்டமன்ற தொகுதி பாப்புலர் முதலியார் வாய்க்கால் தூர்வாரும் பணிகளை சட்டமன்ற உறுப்பினர் செந்தில் பாலாஜி பார்வையிட்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், விவசாயிகளின் கோரிக்கையை ஏற்று தமிழ்நாடு முழுவதும் முதலமைச்சர் ஒவ்வொரு ஆண்டும் நிதியை ஒதுக்கி தூர்வாரும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக கூறினார். கரூர் மாவட்டத்தில் இதுவரை 81 பணிகளுக்கு 15 கோடி ரூபாய் நிதியை வழங்கி பல்வேறு வாய்க்கால்கள் முழுவதும் தூர்வாரும் பணிகள் சிறப்பாக மேற்கொள்ளப்பட்டு வருவதை சுட்டிக்காட்டினார். இது எதுவும் தெரியாமல் பொத்தாம் பொதுவாக குறை கூறி வரும் எடப்பாடி பழனிசாமி ஆரோக்கியமான கருத்துக்களை கூறினால் நன்றாக இருக்கும் என பதிலடி கொடுத்துள்ளார்.
பல்வேறு வாய்க்கால்கள் மாவட்டம் முழுவதும், அரவக்குறிச்சி தொகுதியாக இருந்தாலும், குளித்தலையாக இருந்தாலும், கிருஷ்ணாபுரம் தொகுதியாக இருந்தாலும், கரூர் தொகுதியாக இருந்தாலும் அத்துணை வாய்க்கால்களும் தூர்வாருவதற்கான பணிகள் பொதுப்பணித்துறையின் மூலமாக மிக சிறப்பாக, நீர்வளத்துறையின் மூலமாக மிக சிறப்பாக செய்து வரப்பட்டு வருகின்றன. எத்தனை வாய்க்காலை போய் பார்த்து உங்கள் பத்திரிகையாளர்லாம் கூட்டிகிட்டு போய் பார்த்துட்டு இந்தந்த வாய்க்காலெல்லாம் தூர்வாராமல் இருக்குது, இந்தந்த வாய்க்காலெல்லாம் தூர்வாரி இருக்குன்னு பார்த்துட்டு ஏதாவது சொன்னாருன்னா அவருக்கு தெரியும். ஏதோ உட்கார்ந்த இடத்துல அவர் பொத்தாம் பொதுவாக சொல்லணுமேங்கிறதுக்காக கரெக்டாக ஒவ்வொரு முறையும் வந்து அந்த காலகட்டம் வரும்போது ஏதாவது ஒரு அறிக்கை கொடுக்கணுமே, அவர் சொல்லி தான் அரசாங்கத்தில் வந்து அதுக்கப்புறம் தூர்வாரினாங்கிற மாதிரி ஒரு சூழலை உருவாக்கணுங்கிறதுக்காக சொல்லுவார். ஆனால் பொதுவான கருத்து சொல்கிறேன், இருக்கக்கூடிய சூழலை பார்த்து என்ன பணிகள் நடந்துகிட்டு இருக்குன்னு பார்த்துட்டு ஒரு ஆரோக்கியமான கருத்துக்களை சொல்வதுதான் எதிர்க்கட்சி தலைவருக்கு ஒரு அழகாக இருக்கும்.